வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village Database. உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள்லயே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொழுதுபோக்கு அம்சங்களும் வசதிகளும் நிறைந்த ஒரு இடம் எதுன்னு கேட்டோம்னா Dubai ஐ சொல்லலாம். இந்த Dubai க்கு தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சுற்றுலாவுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அதுல உல்லாச படகுகள், கப்பல் மூலமா சுற்றுலா பயணிகள் கடலுக்கு போயிட்டு அவங்களுடைய பொன்னான நேரத்தை வந்து ஜாலியா செலவிடுறாங்க. அப்படி கடலுக்கு கப்பல்ல போகக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகளை கவர்றதுக்காக கடலுக்கு நடுவுல மிதக்கும் சூப்பர் மார்க்கெட் சேவையை வந்து தொடங்கியிருக்காங்க. Carrefour அப்படிங்கிற தனியார் நிறுவனம் தான் இந்த சேவையை வந்து தொடங்கியிருக்காங்க. கடலில் கப்பல்ல போகக்கூடிய அந்த வாடிக்கையாளர்கள் எங்க இருந்தாலும் சரி, Carrefour அப்படிங்கிற மொபைல் ஆப் மூலமா ஆர்டர் கொடுத்தா போதும். ஆர்டர் கிடைச்ச உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த பணியாளர்கள் ஒரு சின்ன படகுல வாடிக்கையாளர்கள் இருக்கும் இடத்துக்கே வந்து தேடி போயிட்டு அவங்க டெலிவரி பண்ணிட்டு வராங்க. இந்த சேவை வந்து காலையில பத்து மணியில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையிலும் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் செயல்படும். இந்த மிதக்கும் சூப்பர் மார்க்கெட் அங்க வரக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகளிடையே நல்ல வரவேற்பை வந்து பெற்றுள்ளது. இந்த சூப்பர் மார்க்கெட்ல உணவுப் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னூறு வகையான பொருட்கள் வந்து இருக்கு. இந்த மிதக்கும் சூப்பர் மார்க்கெட் கடல்ல மிதக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை வந்து சேகரிக்கிற வகையில படகை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதனால பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து கடல்ல கலக்காம பாத்துக்கிறதுல ரொம்பவே கவனமா இருக்காங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து பிரஸ் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.